வணக்கம். News5 செய்திகளுக்காக ஜெகன். தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நாகர்கோவிலில் செய்தியாளர்களை சந்தித்தார். மழை வருவதற்கு முன்பாகவே திட்டமிட்டு தமிழக அரசு செயல்பட்டு இருந்தால் மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை குறைத்து இருக்க முடியும் எனவும், ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை வருவதற்கு முன்பாகவே அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படுவது வழக்கம் எனவும் கூறினார். அவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் மக்களின் துன்பத்தை குறைத்து இருக்க முடியும். அதை இந்த அரசு தவறவிட்டதாக குற்றம் சாட்டினார். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்த்தவரையில் தமிழக அரசால் மீட்பு பணி துவங்கப்படவில்லை எனவும், இனியாவது துவங்குவார்களா என தெரியாது எனவும் கூறினார். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பொதுமக்களை சந்தித்த போது அதிகாரிகள் யாரும் இதுவரை வரவில்லை என கூறியதாகவும், உணவு, குடிநீர், குழந்தைகளுக்கு பால் போன்றவை கிடைக்காமல் பாதிக்கப்பட்ட மக்கள் கஷ்டப்படுவதாகவும் அவர் கூறினார். கடந்த 14ஆம் தேதி இந்திய வானிலை ஆய்வு மையம் தென் தமிழகத்தில் உள்ள 4 மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்யும் என எச்சரித்திருந்த நிலையில் தமிழக அரசு வேகமாக செயல்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தால் பொதுமக்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டார்கள் என்றார். தமிழக அரசு இதை செய்ய தவறிவிட்டது என்றும் அவர் கூறினார். டெல்லிக்கு சென்ற தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிரதமரை பார்க்க செல்லவில்லை எனவும், இந்தியா கூட்டணி கூட்டத்திற்காக சென்றபோது பிரதமரை சந்தித்ததாகவும் கூறினார். சென்னையில் மிக்ஸாம் புயலை ஒட்டி கனமழை பெய்த நிலையில் 3 நாட்களாக தண்ணீர் அகற்றப்படவில்லை எனவும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த உதவியும் அரசு செய்யவில்லை எனவும், இதனால் பொதுமக்கள் உணவுப் பொருட்கள், குழந்தைகளுக்கு பால் போன்றவை இல்லாமல் கஷ்டப்படுவதாகவும் அவர் கூறினார். ஆனால் 5ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் TR Balu 6,230 கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். தமிழகத்தில் எந்தெந்த துறையில் எவ்வளவு சேதம் என்பதை ஆய்வு செய்யாமல் விளம்பரத்திற்காக நாடாளுமன்றத்தில் பேசி தங்களை விளம்பரப்படுத்திக் கொண்டதாக கூறினார். தமிழக அரசு நிவாரணத் தொகை பெற வேண்டுமென்றால் கனமழைக்கு பின்பு ஒவ்வொரு துறை வாரியாக சேத மதிப்பை ஆய்வு செய்து அவற்றை கொண்டு நிவாரணம் கேட்டிருக்க வேண்டும் என்றார்.
நான் மழை வருவதற்கு முன்பாகவே திட்டமிட்டு செயல்பட்டிருந்தால் மக்கள் பாதிப்பிலிருந்து குறைத்திருக்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை வருவதற்கு முன்பாகவே அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அப்படி எடுக்கப்பட்டிருந்தால் மக்கள் படுகின்ற துன்பத்திலிருந்து குறைத்திருக்கலாம். அதை இந்த அரசு தவற விட்டுவிட்டது.
நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல பாதிக்கப்பட்ட பகுதிகள் ஆய்வு பண்ணிருக்கீங்க. அந்த பகுதிகளில் தற்போது மீட்பு பணிகள் நீங்க ஆய்வு போது மீட்பு பணிகள் எப்படி நடக்குது அந்த பகுதி மக்கள்?
அதாவது நான் காலையிலிருந்து இப்போ மாலை வரை தூத்துக்குடி மாவட்டம் அங்கே ஒரு சில இடத்துல நாங்கள் பார்த்தோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சில இடத்துல பார்த்தோம். இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு 3 இடத்துல இப்போ பார்வையிட்டு வந்திருக்கிறோம். நான் பார்த்த அளவுக்கு இந்த மீட்பு பணி மிக மிக தோய்வாக இருக்குது. இப்பொழுதும் இனிமேலும் தூங்குவாங்களா என்பது தெரியல. இது வரைக்கும் தூங்குதா எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுது எனக்கு தெரியல. காலையில் நான் தூத்துக்குடி பார்க்கும்போது, திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பார்க்கின்ற பொழுது அங்கே எந்த ஒரு அதிகாரியும் வரவில்லை என்று தான் பொதுமக்கள் தெரிவித்தாங்க. அது ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் அவங்க அதை எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 3 நாட்கள் உணவு இல்லாமல், குடிநீர் இல்லாமல், பால் இல்லாமல் குழந்தைகள்லாம் கஷ்டப்படுவதாக தெரிவித்தார்கள். அந்த முன்னேற்பாடு கூட இந்த அரசு செயல்படுத்தவில்லை. 14/12/2023 அன்று இந்திய வானிலை ஆய்வு மையம் இந்த 4 மாவட்டம், அதாவது கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், இந்த தென் மாவட்டங்களை அதிக கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டு விட்டது. அரசுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டு விட்டது. ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வெளிவந்துட்டது. அப்பொழுதாவது இந்த அரசு வேகமாக துரிதமாக செயல்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டுருக்க மாட்டாங்க. உணவுக்கு இவ்வளவு தடுமாற்றம் ஏற்பட்டிருக்காது. முறையாக உணவு கிடைச்சிருக்கும், குடிநீர் கிடைச்சிருக்கும், மக்கள் துன்பத்திலிருந்து காத்திருக்கலாம். அதை இந்த அரசு வந்து செய்ய தவறிவிட்டது. இது மட்டும் இல்லை, இன்றைய தினம் கூட இப்போ டெல்லியில் போய் சொல்லியிருக்காரு முதலமைச்சர். பிரதமரை பார்க்க போகல அவர் இந்திய கூட்டணியில், இந்திய கூட்டணி அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தான் போயிருக்காரு ஒழிய அதோட பிரதமரையும் பார்த்துட்டு வந்திருக்காரு. இன்னொன்று என்றால், சென்னையில மிக்ஜாம் புயல் வந்தது. 3ஆம் தேதியே 3/12/2023 அன்று மாலையிலிருந்து கனமழை பொழிய ஆரம்பிச்சிட்டது. அடுத்த நாள் 4ஆம் தேதி மதியம் 1 மணி வரைக்கும் மழை பெஞ்சிட்டு இருந்தது. தண்ணி வடியில, எங்கேயுமே வடியில. 3 நாட்கள் தண்ணி வடியில. எந்த அதிகாரியும் முழுமையாக போய் பார்க்கல. தண்ணி அகற்றப்படும் சொல்றார். எந்த அதிகாரியும் ஆய்வு பணி மேற்கொள்ளவில்லை. எங்கேயும் போய் மக்களுக்கு தேவையான உதவிகளும் செய்யலை. அங்கேயும் குடிநீர் இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, குழந்தைங்களுக்கு பால் இல்லை, எல்லாம் விமர்சனம் வந்தது. பத்திரிகை ஊடகத்தில் எல்லாமே விமர்சனம் பண்ணாங்க மக்கள். ஆனா அடுத்த நாள் 5ஆம் தேதி பார்லிமெண்ட்ல எம்பி முன்னாள் அமைச்சர் திரு TR Balu அவர்கள் 6230 கோடி நினைக்கிறேன் மாநில அரசுக்கு நிவாரணமாக வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். எந்த அடிப்படையில் கோரிக்கை வைக்கிறார்? யாரும் ஆய்வு பணியும் மேற்கொள்ளல, சேத விவரமும் சேகரிக்கல. எந்தெந்த துறையில எவ்வளவு சேதம் அப்படின்னு அதை கணக்கிட்டு அது முறையாக மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்திருந்தா தான் நிதி பெற முடியும். அதையெல்லாம் விட்டுட்டு விளம்பரத்திற்காக ஏதோ திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் பேசுவதாக ஒரு விளம்பரப்படுத்துறதுக்கு தான் அவர் பேசியிருக்காரு ஒழிய, முறையாக நிதி வேண்டும் என்று சொன்னால், மத்திய அரசுவிடம் பெற வேண்டும் என்று சொன்னால், மழை பெய்து முடிந்து எந்தெந்த துறையில என்னென்ன சேதாரம் என்று கணக்கிட்டு அதை மத்திய அரசுக்கு அனுப்பிச்சு பெற்றிருந்தா நிதி கிடைக்கும். அதை விட்டு விட்டு இவருடைய விளம்பரத்திற்காக தான் நாடாளுமன்றத்தில் பேசுனாங்களே ஒழிய மக்களுக்காக அல்ல. அதே மாதிரி இன்றைய முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நிவாரண நிதியை பெறுவதற்கு போய் பிரைம் மினிஸ்டர் பார்க்கல, அவர் இந்திய கூட்டணி கலந்துக்காக போனாரு, அதோட பிரைம் மினிஸ்டர் பார்த்து வந்திருக்காரு.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News5 சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.